ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நஞ்சன்கூடி சிவன் கோயில் போயிருந்தேன். அந்த கோயில் வந்து சூப்பராக இருந்தது. அந்த பாருங்களேன், அந்த நீச்சல் குளம் மாதிரி வந்து ஒரு ஆறு. அந்த ஆறை பாருங்களேன், உங்களுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. போனீங்கன்னா அந்த ஆறுக்காகவே போகணுங்க. நம்ம ஊர் பக்கத்தில் தான், கொஞ்சம் மேலே கர்நாடகா மாநிலத்தில் செம்மையாக இருக்குது பாருங்களேன்.
இந்த கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு இந்த ஆற்றுல வந்து காலை நனைச்சிட்டோ இல்லை வந்து தண்ணி மேலே வந்து சிவன் மேலேருந்து வந்து நம்ம தலையில் தண்ணி நனைச்சிட்டு வந்து தான் மேலே ஏறணும். இந்த ஆறு வந்து தென்னிந்தியா கங்கா நதி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது வந்து கபினி ஆறு. கபினி ஆற்றுல வந்து இந்த ஆற்றுல குளிச்சுட்டு சிவனை வேண்டு வேண்டும்போது நம்மளோட பாவங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் ஒரு ஐதீகத்தோடு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐதீகத்தில் வந்து ஆற்றுல குளிச்சுட்டு சிவனை வேண்டும்போது நம்ம கேட்ட வரம் எல்லாமே கொடுப்பாருன்றதுனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்றுல குளிச்சுட்டு வந்து எல்லாருமே வந்து சிவனை வேண்டுவாங்க. நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த ஐயனுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த வந்து செய்யலாம். இங்கே ஏகப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து வேண்டுனவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மாடு பசு மாடு தானமோ இல்லை அன்னதானமோ ஏதோ ஒன்று பருப்பு தானமோ அவங்கனால முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கு உணவு கொடுக்குற அளவுக்கு வந்து ஒரு தானத்தை வந்து பண்ணி கொடுத்துட்டு வருவாங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் வந்து இங்கே அன்னதானம் பண்ணுவாங்க. இங்கே காலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியம் வந்து ஒரு மூணு மணி வரைக்கும் வந்து ஒரு அன்னதானம் நடைபெறும். அப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேண்டுதல் வேண்டணும் அப்படின்னு கேட்டால் பசுமாடு வந்து தானமாக வந்து கன்றுக்குட்டி வாங்கி விடுவாங்க. இல்லை அப்படின்னா வே வேறு ஏதாவது வந்து இப்போ தானம் பண்ணணும்னு நினச்சோன்னா கோயிலோட வளாகத்தில் உள்ளார வந்து ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பணமாவோ இல்லை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன நம்மளால் முடியுமோ அந்த ஒரு தானத்தை வந்து பண்ணிட்டு வரலாம். இந்த கோயிலில் இந்த தண்ணியில் வந்து நம்ம குளிச்சுட்டு வந்து சிவனை வேண்டுற போது நம்மளோட பாவங்கள்லாம் தீர்க்கப்படும். இது வந்து விஷ்ணு வந்துட்டு பாற்கடலை கடைஞ்சிருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டக்கூடிய அந்த நஞ்சு வந்து சிவன் வந்து ஏற்றுக்கிட்டதுனால வந்துட்டு இது நஞ்சுண்டேஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. விஸ் பாற்கடலை கடைஞ்சிட்டு இருக்கும்போது அந்த உலகமே அழியும். அப்போ வந்து சிவன் வந்துட்டு ஐயோ இவர் வந்து ஏற்றுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் வந்துட்டு க கடைஞ்ச பாற்கடலை வந்துட்டு அந்த விஷத்தை ஃபுல்லாக அவர் ஏற்றுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவம் பண்ண இந்த உலகத்தை மக்களை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சிவனை வேண்டி மன்றாடி வந்து இந்த கோயிலுக்கு வந்து பூஜை செய்வார். பூஜை செய்கிறம்போது பார்த்திங்கன்னா ஏற்பாடு அந்த பரசுராமர் வந்து பூஜை செய்கிறம்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈட்டி வந்து தெரியாதனமாக பட்டுரும். அந்த ஈட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரத்த ஆறு மாதிரி வந்து பீச்சிக்கிட்டு ஓடும்.
அப்போது ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுறேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பரசுராமர் வந்து தன்னை வந்து கழுத்து அறுக்க போவார். அப்போ வந்து சிவன் வந்து இல்லைப்பா, நீ வந்து செய்தது வந்து தெரியாதனமாக செஞ்ச ஒரு தவறு, நீ அந்த பாவங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய பாவங்கள் எல்லாத்தையும் வந்து அவரே ஏற்றுக்கிடுவார். அப்போ வந்து ஒரு வேண்டுதல் சொல்லுவார், இந்த ஆற்றுல குளிச்சுட்டு வந்து நீ வந்து என்னை வேண்டுன அப்படின்னா வந்து நான் எல்லா பாவங்களும் நானே ஏற்றுக்கிடுவான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அந்த ப்ளூ கலரை வந்து பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட்லேயே வந்து வடிவமைச்சிட்ருப்பாங்க. அவர் வந்துட்டு எல்லா பாவங்களும் வந்து அவரே ஏற்றுக்கிட்டதாக ஒரு ஐதீகம் வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு.
ಅದೇ ಮೊನ್ನೆ ಹೋಂಡಾ ಸಿಟಿನ ಮೂರುವರೆಗೆ ಸೇಲ್ ಮಾಡಿದೆ, ಎರಡು ಲಕ್ಷಕ್ಕೆ ತಗೊಂಡಿದ್ದೆ ಫಸ್ಟ್.
இந்த கோயிலோட முன்புறம் பார்த்திங்கன்னா கடவுள் வந்து எல்லா சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்து கட்டடக்கலையை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணராஜாவோட மூன்றாம் ராஜ மன்னர் வந்து மைசூர் மன்னர் வந்து வேண்டியிருப்பாங்க. இந்த கோயிலில் வந்து இப்போ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு வந்து பார்க்கலாம், காளை மாடு வந்து அதிகமாக இருக்கும். மொத்தம் வந்து அஞ்சு ரத தேர்கள் வந்து இருக்குது. ஒன்று வந்து விஷ்ணு பகவானுக்கும், அப்புறம் வந்து பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவிக்கு, அப்புறம் நம்ம சிவசுப்பிரமணியர் அவருக்கு வந்துட்டு இந்த கோயில் வந்து ரத தேர் வந்து அஞ்சு பக்கமும் இருக்கும். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு ரத தேர்கள் வந்து ரொம்ப உயரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரதத்தில் வந்து தேர் வந்து செஞ்சிட்ருப்பாங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரத தேர் வந்து செஞ்சிட்ருக்கும்போது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு நின்றுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து இந்த கோயிலை சுற்றி சுற்றி வந்து அதிகமான பசு மாடுகளையும் காளை மாடுகளையும் நம்ம பார்க்கலாம் வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இந்த வந்து இந்த கோயில் வந்து காலையில் வந்து ஆறு மணிக்கு திறந்துருவாங்க. ஆறு மணியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மணி வரைக்கும் கோயில் இருக்கும். அப்புறம் அன்னதான கூடம் வந்து பக்கத்துலேயே இது பக்கத்துலேயே இருக்குது. இந்த இந்த காமிக்கிறேன் பார்த்திங்களா, இந்த ஏரியாவில் தான் அன்னதான கூடம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மதியம் பத்து மணிலேருந்து அப்போ வந்து மதியம் ப ரெண்டு மணி வரைக்கும் அன்னதானம் வரும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பருப்பு தானமோ அன்னதானமோ என்ன பண்ண முடியுமோ அந்த அன்னதானத்து கூடத்தில் வந்து நம்ம பண்ணிட்டு வரலாம் வந்துட்டு. அந்த ஆஃபீஸ் வந்துட்டு நம்ம போய் கேட்டுட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன அன்னதானம் வந்து நான் பண்ணிட்டு வந்தோம். பருப்பு வந்து வாங்கி கொடுத்துட்டு கடவுளை வந்து வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஒரு திருவிழா நடக்கும். அதான் வந்து கர்நாடக மாநிலத்தில் ஜாத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த ஜாத்திரை வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாத்திரைக்கு வந்து வருவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு கோயில் வந்துட்டு கடவுள் வந்து சிவன் வந்துட்டு இங்கே வேண்டிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவருக்காக தனியாக வந்து ஒரு விஷ்ணு பகவானுக்கு வந்துட்டு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இடமா வந்து இது இருக்குது. அங்கனால பாலும் பழமும் எப்பயுமே ஒரு நிறைஞ்சிருக்க ஒரு இடமா வந்துட்டு இங்கே வேண்டுதல் வைப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து பால் வந்து எப்பயுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா இங்கே வந்து வேண்டுதலை வச்சுட்டு வந்து அங்கே போடக்கூடிய பசுமாடோ இல்லை காளை மாடோ வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு அண்ணா அவருக்காக வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அடி உயரம் இருக்குது.
ஒவ்வொரு உயரத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிவனோட ஆசீர்வாதப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வந்து சோழர் காலத்து மண்டபத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் வந்துட்டு அந்த சோ ஆயிரம் கோயில் மண்டபம் மாதிரி இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பாண்டியர் காலத்து சோழர் காலத்து கட்டிடக்கலை இருக்குமா அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணராஜர் வந்து கட்டியிருப்பார் சோழர்களோட ஆட்சி காலத்தில் சேர்ந்து வந்துட்டு. உள்ளார பார்த்திங்கன்னா ஒரு க்யூ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாங்கள் போகும்போது நிறைய கூட்டமாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா க்யூவில் தான் நின்று கோயிலை சுற்றி வந்து ஒரு க்யூவில் தான் நாங்கள் போனோம் வந்துட்டு. உள்ளார போகிறோம் போக பார்த்தேன் போக போக பார்த்திங்கன்னா உள்ளார வந்து சுத்தத்தான் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிவலிங்க சிலைகளும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜன்னல் மாதிரி தெரியுது பார்த்திங்களா. அந்த சிலைகளுக்குள்ளார பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அம்மன் சிலையும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒவ்வொரு சிவ பார்த்திங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிலையும் அப்புறம் வந்து நம்மளோட நூற்றி எட்டு சிவலிங்க சிலையும் அப்புறம் வந்து விஷ்ணு பகவான் வந்துட்டு சிலைகள் வந்து சுற்றி கோயிலை சுற்றி வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி டார்ப் மேலே பார்த்திங்கன்னா அதே மாதிரி நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு சிலைகள் வந்து ஒவ்வொரு இதில் வந்து சிவபுராணத்தை குறிக்கிற மாதிரி ஒவ்வொரு சிலைகள் வந்து வைப்பாங்க. தூண்கள் அதே மாதிரி தான் ஒவ்வொரு தூண்களையும் வந்து வடிவமைக்கப்பட்டு ஒவ்வொரு தூண்லேயும் வந்து சின்ன சின்ன நுட்பக்கலைகள் வந்து நம்மள நம்ம சோழர் காலத்தில் கட்டின மாதிரியே வந்து அந்த நுட்பத்திலே வந்து இருக்கும். சேம் வந்து அதே மாதிரி வந்துட்டு நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ம-, ம-, மண்டபம் மேலே கொலைங்க எல்லாமே வந்து ஒரு கல் கட்டடங்க தான் வந்துட்டு அவ்வளோ வந்து ஒரு கூலிங்காக வந்து எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஒரு கூலிங்காக அதை தான் நல்லா அழகாக இருந்தது. நாங்கள் சாமியை வேண்டிக்கிட்டு வெளியில் வரும்போது இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திப்பு சுல்தான் காலத்தில் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ வந்துட்டு அங்கே இருக்க ஒரு அமைச்சர் வந்துட்டு இந்த கோயிலை நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க, உங்களோட உடம்பு எல்லாமே வந்து சரியாயிரும்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து இங்கே பூஜை செஞ்சு நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றினா நம்மளோட எல்லா கஷ்டங்கள் நீங்கன்றது வந்து இன்றைக்கும் ஒரு ஐதீகம் வந்துட்டு. அதே மாதிரி தி-, திப்பு சுல்தான் வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை செஞ்சு அப்புறம் வந்து அவர் வேண்டிக்கிட்டு வர அவரோட உடம்புல வந்து சரியாகி அப்புறம் அவ-, அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்காக ஒரு பச்சை நிற கலரில் வந்து ஒரு கிரீடமும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்க கோபுரத்தில் வந்து அவர் வந்து ப-, இது வந்து பரிசாக வந்து இந்த கோயிலுக்கு கொடுத்துருப்பாரு. அவரோட எல்லா ஆட்சிகளும் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றக்காக இந்த சிவனை வேண்டி அவர் எல்லா பாவங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்லி சிவனை வேண்டிக்கிட்டு இந்த கோயில் வந்து எப்படி விஷ்ணு பகவானை வந்து இந்த உலகத்தை காப்பாற்றணும், அதனால் வந்து நஞ்சுண்டேஸ்வரர் வந்து இந்த உலோ நஞ்சுண்டேஸ்வரர் வந்து வந்துட்டு இந்த எல்லா பாவங்களையும் ஏற்றுக்கிற மாதிரி அவர் வந்து எல்லா பாவங்களையும் ஏற்றுக்கிறதுனால வந்துட்டு அவர் வந்து வேண்டிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நவகிரகங்களில் வந்து சுற்றி வரும்போது நம்ம பாவங்கள்லாம் தீந்துரும் அப்படின்னு ஒரு ஐதீகத்தில் வந்துட்டு இன்றைக்கி வந்து உள்ளார வந்து விஷ்ணு கோயில், சிவன் கோயில், பார்வதி கோயில், சு சுப்பிரமணிய சுவாமி எல்லா சாமியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வரிசையாக வச்சுட்டு இன்றைக்கி வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இங்கே இருக்க நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதுவும் வந்து வித்தியாசமாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிராகன் ஒரு அமைப்பில் வந்து இங்கே இருக்க சிலைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். கோயிலை வந்து நம்ம சுற்றி வந்தாச்சு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அப்புறம் லக்ஷ்மி தேவியை வந்து ஸ்ரீனிவாச பெருமாளை வேண்டிக்கிட்டு நம்ம வெளியில் வந்துட்டேன். நான் வெளியில் வந்துட்டு அம்மனோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. உள்ளார வந்து கேமராவுக்கு சிவ சிவன் கோயிலை வந்து அலோடு கிடையாது. அதனால் நான் பார்த்திங்கன்னா உள்ளார வந்து சிவனுக்காக ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க அலோடு இல்லை. நான் அதனால் தூண்கள் மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருப்பேன். கோயிலுக்கு வந்து வெளியில் வந்தாச்சு. அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதே மாதிரி பார்த்திங்கன்னா கோயில் சுத்தம் முத்தம் பார்த்திங்கன்னா ஒரு வேலி போட்டு கம்பி வேலி போட்டு உள்ளார வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவன் பார்வதி தேவி ஒவ்வொரு இதில் வந்து பார்த்திங்கன்னா இதிகாசத்தில் இருக்கிற மாதிரி இதிகாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலைகள் வந்து நல்லா அழகாக வந்து ஒரு வேண்டுதலை வந்து வச்சிட்ருப்பாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து விஷ்ணு பகவான் வந்துட்டு அனுமான் வந்துட்டு வேண்டுதுற மாதிரி ஒரு அழகான ஒரு சிலைகள்லாம் இருந்தது. கோயிலுக்கு வெளியில் வந்தாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து கூட்டம் இல்லைன்னா நேராக வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடலாம். இது வந்து நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்ததுனால கோயிலை சுற்றி வந்து தான் உள்ளார போக போகிற சூழ்நிலை இருந்தது. இது வந்து நான் கோயிலுக்கு வெளியில் வந்த பிறகு பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அழகாக அதிகமாக இருந்தது. வெளியில் வந்தாச்சு. வெயில் வந்து நல்லா மதிய வெயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதனால் கொஞ்சம் வந்து ஃப்ளாஷ் அடிச்சிருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆஃப் பண்ணிவிட்டு கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே நான் வந்து வீடியோ அடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். கூட்டத்தில் வந்துட்டு உள் கோபுரம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது அப்படியே நின்று பார்த்திங்கன்னா அப்படியே நான் அப்படியே வந்து ஆப்போசிட்டு வந்து உள் கோபுரத்தில் வந்து அந்த இது எடுத்துகிட்டு இருந்தோம். அதே மாதிரி அந்த சுத்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழர் கால கட்டடம் நம்ம தஞ்சாவூர் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த ஒரு கலை நயத்தோட தான் வந்து செஞ்சுருப்பாங்க. அப்புறம் இதை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம அவினாசிலிங்கம் கோயிலில் என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இருந்தது. நம்ம அவினாசி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோமா அப்படின்னு ஒரு டவுட்டாகவே இருந்தது. அதே மாதிரி ஒரு கட்டடக்கலை அந்த சிவலிங்க கோயிலில் இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி வீடியோ பார்த்ததற்கு.